Welcome to SEBI I A S Academy. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா தொகை நிலை தொடர், அதை பற்றி தான் பார்க்க போறோம். ஓகேவா? தொகை நிலை தொடருக்கு முன்னாடி நமக்கு வந்து தொடர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தொடர் அப்படின்னா என்ன? ஒரு வாக்கியம் வந்து என்னது அடுத்தடுத்து, அதாவது தொடர்ந்து வந்து பொருளை தருவது தான் நம்ம என்ன சொல்லுவோம், தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அதுல வந்து ரெண்டு வகை இருக்குது. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தொகை நிலை தொடரும் தொகா நிலை தொடரும். இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து தொகை நிலை தொடர். சரியா? தொகை நிலை தொடர் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இரு சொற்களுக்கு இடையில் இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி, தொக்கினது மறைந்து வருவது தான் என்னதுன்னு நம்ம சொல்லுவோம், தொகை நிலை தொடர். அப்படின்னா வந்து என்னது, இரு சொற்கள், சொற்கள்னு என்னது ரெண்டு சொல்லுக்கு இடையில வந்து வேற்றுமை உருபுனா நமக்கு தெரியும் என்னது, எட்டு வேற்றுமை உருபுகள் உண்டு இல்லையா? அது அதுல வந்து ஃபர்ஸ்ட் வே வந்து வந்து முதல் வேற்றுமை, கடைசி வந்து விழி வேற்றுமை, அதுக்கு உள்ளாடி எத்தனை எத்தனை ஆறு உருபுகள் உண்டு. அந்த உருபுகளோ அல்லாட்டி வினை, வினை என்னது செயல், அப்புறம் வந்து பண்பு, அப்படி வந்து என்னது உருபுகள் மறைந்து வருவதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், தொகை நிலை தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கான வகைகளை பார்க்கலாம். சரியா? மொத்தம் அதுல வந்து ஆறு வகைகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வேற்றுமை தொகை. ஃபர்ஸ்ட் என்ன, வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகைன்னா நமக்கு தெரியும் என்னது, வேற்றுமை உருபுகள் என்னெல்லாம், ஐ, ஆல், உ, இன், அது, கண், இவ்வளவு என்னது வேற்றுமை உருபுகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன மறைந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுல பாருங்க எக்ஸாம்பிள் வந்து திருவாசகம் படித்தான். இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சொல்லும்போது இது வந்து இப்படி திருவாசகம் படித்தான் இருக்கு. ஆனா நம்ம அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. எப்படி வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவாசகத்தை படித்தான். சரியா? நம்ம சொல்லும் போது எப்படி சொல்லுவோம், திருவாசகத்தை படித்தான். அப்போ இந்த ஐ வேற்றுமை உருபு என்னது மறைந்து வந்திருக்கு. இதுதான் என்னது வேற்றுமை தொகை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அதாவது இங்க நம்ம பார்த்தோம், என்ன பார்த்தோம், வேற்றுமை உருபு, அதுல கூட அதுக்கான பயனும் வந்து மறைந்து வருவதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இதுல பாத்தீங்கன்னா அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னா பணப்பை. பணப்பைன்னு என்னது சொல்லுவோம், எப்படி சொல்லுவோம், பணத்தை உடைய பை. அப்போ இதுல வந்து ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு என்னது மறைந்து வருது. அது மட்டும் இல்ல, நம்ம இந்த உடைய இதை அப்படியே எடுத்துட்டோம்னா என்னது வரும்? பணத்தை பை அப்படின்னு நமக்கு என்னது பொருள் கிடைக்காது. அப்ப நம்ம இப்படிதான் சொல்லுவோம், பணத்தை உடைய பை. அப்போ உருபும் மறைந்து வருது, பயனும் மறைந்து வருது. இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? உருபும் பயனும் உடன் தொகை தொகைன்னு சொல்லுவோம். சரியா? அடுத்து வினைத்தொகை. வினைத்தொகைன்னு பாத்தீங்கன்னா அதாவது இப்போ ஒரு வினை நம்ம செயலை குறிக்கிறது. இப்போ வினை அடி அப்படின்னா ஆடு பாடு அந்த மாதிரி செயலை குறிக்கிறது பிளஸ் பெயர் சொல், ஏதாவது ஒரு பெயர் சொல் வரும். அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். இப்ப பாத்தீங்கன்னா இதுல வந்து வினை அடின்னு கொடுத்துருக்க ஆடு ஆடு, அப்புறம் வந்து ஒரு பெயர் சொல், ஏதாவது ஒரு பெயர் சொல் கொடி. அப்போ ஆடு கொடி, இதை நம்ம என்ன சொல்லுவோம்? உம் ஆ வினை அப்படி வினைத்தொகைன்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லை, இது வந்து மூன்று காலத்தையும் காட்டும். இப்போ பாத்தீங்கன்னா ஆடுகின்ற கொடி, ஆடிய கொடி, ஆடும் கொடி அப்படின்னு சொல்லிட்டு இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று காலத்தையும் வந்து என்னது இந்த வினைத்தொகை காட்டும். சரியா? இதுதான் வினைத்தொகை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பண்பு தொகை. பண்பு தொகைன்னாலே நமக்கு தெரியும் மேக்சிமம் வந்து என்னது பிரிச்சா வந்து மை விகுதி வாரதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் ஆனா அதை நம்ம எப்படி ஈஸியா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னா ஆன ஆகிய என்னும் பண்புருபுகள் மறைந்து வரும். சரியா? ஆன ஆகிய என்னும் பண்புருபுகள் மறைந்து வரும். எப்படின்னு பாத்தீங்கன்னா என்னது வெண்மையால் ஆன நிலவு, ஆன வருதா? வெண்மையால் ஆன நிலவு. அப்புறம் வந்து கருங்குவளை எப்படி வந்து கருமையால் ஆன குவளை, கருமையால் ஆகிய குவளை ஆகிய வருதா இப்படின்னு சொல்லிட்டு என்னது மறைந்து வருது. இதுதான் நம்ம சொல்லுவோம் பண்பு தொகை. இந்த வெண்ணிலவே நம்ம எப்படிதான் பிரிப்போம்? வெண்மை கூட்டல் நிலவு அப்படின்னு தானே பிரிப்போம். வெண்மை கூட்டல் நிலவு. அப்ப இதுல வந்து மை விகுதி வருது, அதனால இது என்னது பண்பு தொகை. அடுத்து இரு பெயரொட்டு பண்பு தொகை. இதுல ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க இரு பெயரொட்டு பண்பு தொகை. ரெண்டு பெயர் வந்து சேர்ந்து வரும். சரியா? பண்பு பெயர் வந்து சேர்ந்து வரும். அதுல நம்ம எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறப்பு பெயர் பிளஸ் பொது பெயர். இப்போ சிறப்பு பெயர்னு பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? சிறப்பு. பொது பெயர்னா பொதுவா இருக்கிறது. சரியா? அப்போ பொதுவா இப்போ வந்து பனை மரம் கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னா மரம்ன்றது நம்ம என்னது பொதுவா தான் எல்லாத்தையும் என்ன சொல்லுவோம்? மரம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இத பனை மரம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்னது அந்த பனை வந்து அதற்குரிய சிறப்பு பெயர். நம்ம ஏன்னா வாழை மரம் அப்படி நிறைய மரங்கள் இருக்கு. ஆனா மரம் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? பொதுவா தான் சொல்லுவோம். ஆனா அந்த சிறப்பு ஒன்ன வந்து குறிப்பிட்டு சொல்லுவோம், அதுதான் என்னது சிறப்பு பெயர். அப்போ சிறப்பு பெயர் பிளஸ் பொது பெயர். அப்போ வந்து பனை கூட்டல் இது வந்து சிறப்பு பெயர் பனை அப்படின்றது பொது பெயர் மரம் எப்பயும் இருக்கலாம். அப்புறமா பனை மரம். ஓகேவா? இது வந்து இரு பெயரிட்டு பண்பு தொகை. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உவமை தொகை. உவமை தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா உவமைக்கும் உவமேயத்துக்கும் நடுவுல வந்து போல, போன்ற, அன்ன அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா உவம உருபுகள் வந்து மறைந்து வரும். அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? உவமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில வந்து போல, போன்ற அப்படின்னு சொல்லியிருந்தா உவம உருபுகள் வந்து என்ன பண்ணும்? மறைந்து வரும். அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? உவமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். இதுல பாத்தீங்கன்னா மலர் விழி, அப்போ மலர் போன்ற விழி அப் வந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா மலர் வந்து உவமை, மலர் விழி வந்து என்னது? மலர் உவமை, விழி வந்து என்னது? உவமேயம். அப்ப இதுக்கு இடையில போன்ற அப்படின்றது வந்திருக்கு. அப்போ போன்ற என்ற உவம உருபு வந்திருக்கு தானே. அப்போ இதுதான் என்னது? உவமை தொகை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உம்மை தொகை. உம்மை தொகை அப்படின்னு சொன்னா இதுல வந்து உம் அப்படின்னு உவம உருபு மறைந்து வரும். அதை நம்ம என்ன சொல்லுவோம்? உம்மை தொகை அப்படின்னு சொல்லுவோம். இதை பாத்தீங்கன்னா தெரியும், இரவு பகல். இதுல வந்து நம்ம சொல்லுவோம், எப்படி சொல்லுவோம்? இரவும் பகலும். அப்போ அதுல உம் என்ன செய்யுது? மறைந்து வருது. இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? உம்மை தொகை அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உருபு வெளிப்பட வெளிப்பட வருவது, அதாவது இரவும் பகலும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்பட வருது அப்படின்னு சொன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா என் உம்மை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? என் உம்மை. இந்த மாதிரி உம் வந்து மறைந்து வந்தா அதை நம்ம உம்மை தொகை அப்படின்னு சொல்லுவோம். உம் வந்து வெளிப்பட வந்தா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? என் உம்மை அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் பாத்தீங்கன்னா அன்மொழி தொகை. அதை நம்ம எப்படி பிரிப்போம்? பிரிக்கும் போது அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. அல் அன்மொழி தொகையை நம்ம வந்து இப்படிதான் பிரிப்போம். நம்ம எப்படி ஞாபகம் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னா தொகை நிலை தொடர்கள் அல்லாத, இதுவரைக்கும் நம்ம பார்த்ததுல அல்லாத ஒரு உருவு வாரது தான் நம்ம என்ன சொல்லுவோம்? அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் கொடுத்துருக்காங்க. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை அல்லாத சொற்கள். அதுல வராத ஏதாவது ஒரு உவம உருபு மறைந்து வாரத்தான் நம்ம என்ன சொல்லுவோம்? அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவோம். இதுல எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பொற்றொடி வந்தாள். பொற்றொடி வந்தாள்னு கொடுத்துருக்கு. இதுல வந்து தொடி அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வளையல். அப்போ அதோட பொருள் என்ன? பொன்னாலாகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள். பொன்னாலாகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள். இதுல வந்து அணிந்த அப்படின்றது நம்ம இதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு இதுலயுமே என்ன பண்ணல, பயன்படுத்தல. இதுல மட்டும்தான் என்னது வந்திருக்கு. அப்போ இது வந்து அன்மொழி தொகை. சரியா? இவ்வளவுதான் என்னது தொகை நிலை தொடர்கள்லாம் உள்ளது. ஓகேவா? Thank you.